Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
என்னை ஈண்டெடுத்த தாய் தந்தையருக்கு முதல் வணக்கம். குலதெய்வம் உணவு வணங்குகிறேன். குரு உம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வர, குரு சாத்தாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். அரசாங்க உத்தியோகம், ஒரு ஜாதகருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கு நிறைய வழிமுறைகள், விதிமுறைகள் இருக்கு. அதுல எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 விதிமுறைகள் கூட ஆய்வு பண்ணதுல ஒரு 15 நாள் ஆய்வு பண்ணதுல கரெக்டா வருது. அதை நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அரசாங்க வேலை கிடைப்பதற்கான ஒரு ஜாதகத்து அமைப்பு. ராசியில சதய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்தால் அந்த குடும்பத்துல அரசாங்க உத்தியோகத்துல இருப்பாங்க, அல்ல ஜாதகரே இருப்பார். இது வந்து எனக்கு இருக்கு, எங்க ஒய்ஃபுக்கு இருக்கு, சதய நட்சத்திர கிரகம் இருக்கு. அடுத்தது ரெண்டாம் இடத்திற்கு ரெண்டாம் அதிபதிக்கு சூரியன் தொடர்பு, அரசாங்க வருமானம் உண்டு. அடுத்து நவாம்சத்துல கடகராசி சிம்ம ராசிக்கு அரச கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் குரு தொடர்பு கொண்டால் அல்லது இரண்டு கிரகம் தொடர்பு கொண்டால் வரும் களத்திரம் அரசாங்க உத்தியோகத்துல இருப்பாங்க. எனக்கு அந்த மாதிரி இருக்கு. கடகராசிக்கு சூரியன் செவ்வாய் குரு தொடர்பு, எங்க ஒய்ஃபு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க. அடுத்தது ஒரு ஜாதகத்துல 1, 5, 9 சூரியன் குரு சூரியன் புதன் இருப்பது. அடுத்து ஜாதகத்து 11ல ஆட்சி பெற்ற கிரகம் உச்சம் பெற்ற கிரகம் இருப்பது, அல்லது லக்ன 11 சூரியன் அல்லது சனி இருப்பது. 1, 5, 9 சூரியன் குரு அல்லது சூரியன் புதன் இருப்பது. ஜாதக லக்ன 11ல ஆட்சி அல்லது உச்சம் பெற்ற கிரகம் இருப்பது. அடுத்தது அதே 11ல சூரியன் அல்லது சனி இருப்பது. அடுத்தது ஜாதகத்துல கேந்திரத்துல சுக்கிரன் புதன் குரு செவ்வாய் இவர்கள் யாரோ ஒருவர் திக்பலம் ஆட்சி உச்சம் பெற்றிருப்பது.
அடுத்தது ஒரு ஜாதகத்துல 1, 5, 10 அதிபதிகள் தொடர்பு, சாரம், சேர்க்கை, பார்வை எதுவா இருந்தாலும் இது வந்து 100% அரசு வேலை. 1, 5, 9, 10 தொடர்பு. அடுத்து ஜாதகத்துல லக்னத்தில் லக்னாதிபதி இருப்பது, லக்னத்தை லக்னாதிபதி பார்ப்பது, லக்னாதிபதியுடன் சுப கிரகங்கள் சேர்க்கை, லக்னாதிபதியுடன் சுபகிரகம் சேர்க்கை, லக்னத்தை சுபர் பார்ப்பது இருப்பது. அப்ப கேந்திரத்துல 1, 4, 7, 10 செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. கேந்திரத்துல செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவர்களில் யாராவது ஒருவர் ஆட்சி உச்சம் பெற்று 5, 10ஆம் அதிபதியாகவோ அல்லது 5, 10ஆம் அதிபதி சாரத்தில் இருப்பது, இது அமைப்பு. எப்போ வேலை கிடைக்கும்? அடுத்தது எப்போ வேலை கிடைக்கும்? லக்னத்தில் உள்ள கிரகத்தின் புத்தி காலத்தில் வேலை கிடைக்கும். லக்னத்தில் ஒரு கிரகம் இருந்தா அந்த புத்தியில. அடுத்தது 5, 10 உள்ள கிரகத்தின் புத்தியில, 5ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் உள்ள கிரகத்தின் புத்தியில. 5, 10 ஒரு கிரகம் இல்லையேல் 5ஆம் 10ஆம் அதிபதியின் புத்தியில. அடுத்தது 5 அல்ல 10 ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் இருந்து அதில் எந்த கிரகம் அதிக பாகை உள்ளதோ அந்த கிரகத்தின் புத்தியில. ஒரு கிட்டத்தட்ட 15 ஜாதகம் கையில வச்சிருக்கேன். ஆராய்ச்சி பண்ணதுல கரெக்டா வருது. ஒரு ஒண்ணு மட்டும் உதாரணம் சொல்லிடுறேன். 1 2. ஒரு ஆண் ஜாதகர் 20/8/1984 பிறந்திருக்கார்.
4:05 AM, 20/8/84, 4:05 AM. இப்போ 40 வயசாகுது. அவர் பிஎஸ்சி அக்ரி படிச்சுட்டு அக்ரி ஆஃபீஸரா இருக்கார். அவர் ஜாதகம் பார்க்க போகும்போது, படிக்க போகும்போது ஒரு ஜோசியரை பார்த்த உடனே எடுத்த உடனே சொன்னாங்களா, இந்த பையன் அரசாங்க உத்தியோகத்துக்கு போவான்னு. 20 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அக்கா அப்பாலாம் போயிருக்கிறாங்க, சிரிச்சிருக்காங்க. ஏங்க இவன் சரியா படிப்பே இல்லை, சரியா படிப்பு வரப்பா ஜாப் அரசாங்க உத்தியோகத்துக்கு போக போறான்ட்டு. அவன் பிஎஸ்சி அக்ரி முடிச்சு வேலையில் இருக்கார். லக்னம் கடக லக்னம், 2ல சூரியன் புதன் சுக்கிரன், 4ல சனி, 5ல செவ்வாய் கேது, 6ல குரு, 10ல மாந்தி, 11ல சந்திரன் ராகு. ரூல் 11ல ஆட்சி உச்சப்பட்ட கிரகம் இருக்கு, சந்திரன் இருக்கு, 2ல சூரியன். 1 5 10 தொடர்பு அரசாங்க உத்தியோகம். லக்னாதிபதியை 5ஆம் 10ஆம் அதிபதி பார்ப்பார், செவ்வாய் சந்திரன் தொடர்பு. ஸோ 1 5 10 தொடர்பு, 5 10 தொடர்பு, 100% அரசாங்க உத்தியோகம். 2009 வேலைக்கு வந்துட்டார், 20 வயசு வேலைக்கு வந்துட்டார். இவர் 40 வயசு ஆகுது. இதே என்னோட மனைவி ஜாதகம் 23/2/1971, 4:26 AM, மகர லக்னம் மகர ராசி. அவங்க லேட்டாக தான் வேலை கிடைச்சது, 40 வயசு வேலை கிடைச்சது. குரு சனி புத்தியில வேலை கிடைச்சது. சனி பகவான் 4ல இருந்து சுக்கிர சாரம் பெற்றிருப்பார். 5 10 கூடிய சாரம், 1 5 10 தொடர்பு, சனி புத்தியில வேலை, சனி புத்தியில குரு சனி புத்தியில வேலை கிடைச்சது 40 வயசுல அவங்களுக்கு. அப்புறம் மிஸ்ஸஸ் கூட ஒர்க் பண்றவங்க ஜாதகம் 6/4/68, 9:25 AM, லக்னம் ரிஷபம், 2ல சந்திரன், 4ல குரு, 5ல கேது, 11ல சூரியன் புதன் ராகு சுக்கிரன் சனி, 12ல செவ்வாய் மாந்தி. ரூல் பிரகாரம் லக்னத்துக்கு 11ல சூரியன் சனி இருக்குன்னு சொல்லியிருக்கு. சூரியனால சனி இருக்கு. லக்னாதிபதி 11ல உச்சம் பெற்று பயமா இருக்கார், உச்சம் பெற்ற கிரகம் இருக்கு. 1ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி தொடர்பு அரசாங்க உத்தியோகம். லக்னாதிபதி சுக்கிரன், 5ஆம் அதிபதி புதன், 10ஆம் அதிபதி சனி எல்லாம் சேர்ந்து மீனத்துல இருக்கு. 1 5 10 தொடர்பு அரசாங்க உத்தியோகம். லக்னம் 11ல மீனத்துல சூரியன் புதன் ராகு சுக்கிரன் சனி. அதே மாதிரி மிஸ்ஸஸ் கூட ஒர்க் பண்ற ஜாதகம் 18/10/79, 6:30 AM, லக்னம் துலா லக்னம், லக்னத்துல சூரியன் புதன் சுக்கிரன், 3ல மாந்தி, 5ல கேது, 10ல செவ்வா, 11ல சந்திரன் குரு சனி ராகு, 11ல. சோ 11ல சனி இருக்கு. லக்னத்தை லக்னாதிபதி, லக்னத்திலே லக்னாதிபதி இருக்கார். இவங்களுக்கும் அரசாங்க உத்தியோகம்.
அதே மாதிரி இன்னொரு ரூலு, சூரியன் புதன் எங்க சேர்ந்திருந்தாலும் அரசாங்க டீச்சர். என் கூட படிச்சவரோட பையன் ஜாதகம் 1/6/86 3:30 AM. லக்னம் வந்து மேஷ லக்னம், லக்னத்துல ராகு, 2ல சூரியன் புதன், அரசாங்க டீச்சரா இருக்கார். அடுத்து எங்க ரிலேஷன்ல ஒருத்தர், அவங்க மாமனார் ஜாதகம், அவர் இருக்காரு. 18/2/42ல பிறந்திருக்காரு. 18/2/42. அவர் 1966ல வேலைக்கு வந்தார், டீச்சர் வேலைக்கு. லக்னம் மிதுனம், 3ல ராகு, 8ல புதன் சுக்கிரன், 9ல சூரியன் கேது, 10ல சந்திரன், 11ல செவ்வாய் சனி, 12ல குரு மாந்தி. இவருக்கு பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு 11ல சனி பகவான், செவ்வாய் பலமான கிரகம் 11ல. இவருக்கு பாத்தீங்கன்னா 1 5 10 தொடர்பு. லக்னாதிபதி புதன் சுக்கிரன் ரெண்டுமே வந்து 1 5 கூட 8ல இருக்காரு. 10 கூடிய குரு பாப்பார். 1 5 10 தொடர்பு. Teacher, government teacher, government teacher retire ஆயிட்டாரு. இன்னைக்கு அவர் வயசு 83 வயசு ஆயிடுத்து, இருக்காரு இப்போ. அப்புறம் எங்க வீட்டு பக்கத்துல வாதியார், 6/9/73 8:50 PM. லக்னம் மேஷம், செவ்வாய் லக்னத்திலேயே, லக்னாதிபதி லக்னத்தில் இருப்பது. 3ல சனி கேது, 4ல மாந்தி, 5ல சூரியன் புதன், சுக்கிரன் 6ல, சந்திரன் குரு 9ல, குரு நீசம், 5ல சூரியன் புதன் டீச்சர், கவர்மெண்ட் டீச்சர் இவர், பக்கத்து வீடு. வாய்ப்பு கொடுத்த இந்த நாமக்கல் ஜோதிட சங்க தலைவர் செக்ரட்டரி அனைவருக்கும் நன்றி. என் பேர் முரளிதரன், ஜோதிட தருமபுரி. என்னுடைய நம்பர் 9488748890. மிக்க நன்றி. ஆய்வு பண்ண ஜாதகங்கள் தான் இந்த ரூல் கரெக்டா வருது. யாராவது அரசாங்க உத்தியோகம் பத்தி கேட்டா நம்ம சொல்றதுக்கு வசதியா இருக்கும். கோச்சிங் போலாமா, பையனை கோச்சிங் படிக்க வைக்கலாமா, அரசாங்க உத்தியோகம் போவானான்னு கேட்கலாம். கரெக்டா இருக்கு. Thank you.